டேய் மச்சான், அந்த பொண்ணு வராடா.
எந்த பொண்ணுடா?
டேய் அவதான் அந்த அருண் வந்து அன்னைக்கு சப்போர்ட் பண்ணானே ஜூனியர் பொண்ணு. அந்த பொண்ணும் கூட ஏதோ ஒரு பொண்ணும் வருது. இன்னைக்கு ஒரு வழி ஆக்கி விட்டுடலாமா?
ஓ அவளா? அவளுக்காக தானே இந்த அருண் அன்னைக்கு வரிஞ்சு கட்டிட்டு என்கிட்ட சண்டை போட்டான். வரட்டும் இன்னைக்கு அந்த பொண்ணு வச்சுக்கிறேன் பாரு.
ஐயோ இவனுங்களா? என்னாச்சு நீலா? ஏய் இந்த பசங்க தாண்டி அன்னைக்கு ரேக் பண்ணது. நான் கூட சொன்னால ஹக் பண்ண சொன்னானுங்கன்னு, அது இவனுங்க தான். இவனுங்கிட்ட தான் அருண் சண்டை போட்டாரு. இப்போ வழியிலேயே நிற்கிறானுங்களே. ஐயோ அப்படியா? ஏய் இப்போ என்னடி பண்றது? அந்த சீனியர் பசங்களா? அவன் மூஞ்சிங்களை பார்த்தாலே பயமா இருக்குடி. அன்னைக்காவது அருண் வந்தாரு, இன்னைக்கு அருண் வந்து கேட்டதா அன்னைக்கு அந்த திட்டு திட்டினால, இப்போ என்ன அன்னைக்காவது அருண் வந்தாரு இன்னைக்கு இல்லைன்னு ஃபீல் பண்ற ஒன்னு இருக்கியே. சரி வா, அப்படியே நைஸா குனிஞ்சபடியே ஓடிடலாம்.
ஏய் நில்லு. ஏய் கண்ணாடி போட்ட பொண்ணு, இங்க வா முன்னாடி.
எதுக்கு அண்ணா?
ஏய் அருவாமண்டை, நீ வாயை மூடிட்டு நீ போயிட்டே இரு. எங்களுக்கு அந்த பொண்ணுகிட்ட கொஞ்சம் வேலை இருக்கு.
என்னடி நீலா இப்படி சொல்றாங்க? ஏய் வள்ளி, தனியா மட்டும் விட்டு போயிடாதடி. ஏய் கூப்பிட்டுட்டே இருக்கோம்ல, இந்த பக்கம் திரும்ப. என்ன ரேக் பண்றீங்களா? உங்களோட பிரின்சிபல் கிட்ட சொல்லிடுவேன்.
<laughs>
தோப்படுற மச்சான், பிரின்சிபல் கிட்ட மாட்டி விட்டுருவாங்களா? போ போய் பிரின்சிபல் கிட்ட சொல்லு.
ஏய் உன்னை போன்னு சொன்னேன்.
முடியாது, அவன் என்னோட ஃப்ரெண்டு, நான் அவ கூட தான் இருப்பேன்.
ஏய் என்ன உன் ஃப்ரெண்டை முன்னாடி விட்டு பயந்துக்கிட்டு பின்னாடி நிற்கிறியா?
ஏய் யார் பயந்துக்கிட்டு பின்னாடி நிக்கிறது? என்ன வேணும் உனக்கு?
அன்னைக்கு சொன்னதே தான், ஒரு ஹக் கொடுத்துட்டு போயிட்டே இரு.
முடியாது, என்ன பண்ணுவீங்க? முடியாதா? நாங்க கொடுப்போம் ஹக்கு.
என்ன நீயா கொடுக்குறியா இல்லை நாங்களா வரவா?
ம் இதோ வரேன். வள்ளி ரெடியாரு, கிட்ட போற மாதிரி போய் அப்படியே நைஸா ஓடிடணும். ம் சரிடி.
ஏய் ஏமாத்திட்டா ஓடுறீங்க? இன்னைக்கு ஓடிட்ட என் கையில சிக்காமையா போயிடுவ. இந்த காலேஜ் தானே படிக்க போற, உன்னை பாத்துக்கிறேன் இரு.
என்னடா கோகுலு இப்படி நைஸா ஓடிட்டாளுங்க? என்னடா கோகுலு உன்னையே ஏமாத்திட்டு ஓட்டாளுங்க? பலா கில்லாடியா இருப்பாளுங்க போல இவளுங்க ரெண்டு பேரும்.
சும்மா இருடா, நீ வேற வெறுப்பேத்தாத. அந்த அருணை பழி வாங்கணும்னா இந்த பொண்ணு தானே ஒரு வழி.
அப்பாடா எப்படியும் தப்பிச்சு வந்துட்டோண்டி. இன்னைக்கு தப்பிச்சிட்டோம் நீலா, டெய்லியும் அவனுங்கிட்ட தப்பிச்சிட்டே இருக்க முடியும். இதுக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும்டி. இதுக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையடி. அருண் கிட்ட சொல்லலான்னு பார்த்தா அருண் உடனே சண்டைக்கு போயிடுவாரு. அதை நினைச்சாலே பயமா இருக்கு. என்ன பண்றது வள்ளி?
ஹேய் வள்ளி, நிலா, என்னாச்சு? ரெண்டு பேரும் மூஞ்சே சரியில்லை, இங்க நின்றுட்டு இருக்கீங்க.
மனோ அது வந்து. ஏ சும்மா இரு, உங்ககிட்ட சொல்லாத.
என்ன ஆச்சுன்னு கேக்குறேன்ல.
ஒன்றும் இல்லை மனோ, பாய்.
ஏய் வள்ளி, நிலா.
டே மனோ, என்ன இங்க நின்று கத்திட்டு இருக்க? அது ஒண்ணுடா அருண், நிலாவும் வள்ளியும் இங்க நின்றுட்டு இருந்தாங்க. முகமே சரியில்லை ரெண்டு பேருக்கும். என்னன்னு கேட்டா ஒண்ணுமே சொல்லாம ஓடிச்சுங்க ரெண்டும். நிலா காலேஜ் வந்துட்டாரா? வந்துட்டா வந்துட்டா, அதானே சொல்லிட்டு இருக்கேன் இப்போ. நேத்து ஈவினிங் நான் நிலாவை பார்த்தேன்டா. <laughs> நான் கூட தான் பார்த்தேன். நீ பாத்தியா? எங்க? எங்க வீட்டு மாடியில இருந்து. இதே மொக்கையை எத்தனை தடவை சொல்வ? கவுத்து நிச்சு குன்றும் உன்னை. நான் நிலாவை ஒரு ஃபங்க்ஷன்ல நேற்று பார்த்தேன். நிலாவும் வள்ளியும் வந்திருந்தாங்க. வள்ளியோட ஆளை கூட எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணான். நிலா என் கையிலேயே அப்படியே பூ மாதிரி விழுந்தா தெரியுமா? அவ ஏன்டா உன் கையில வந்து விழுந்தா? அதான்டா, நேற்று ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம் சொன்னல, அப்போ நிலாவும் வள்ளியும் வந்திருந்தாங்க. அப்போ வரும்போது எதாச்சும் ரெண்டு பேரும் இடிச்சுக்கிட்டோம். அப்பதான் அவன் என் கையிலேயே விழுந்தா தெரியுமா? இடிச்சுக்கிட்டா கீழே தானே வேணும், அவன் ஏன் நேரம் வந்து உன் கையில விழுந்தா? டேய் லூசு பையலே, லூசு பையலே, என் மாதிரி தான் இடிச்சா. தவறி போய் கீழே விழ போனா நான் கை தாங்கி பிடிச்சேன், அதுதான் என் கையிலேயே வந்து விழுந்தான்னு சொன்னேன். மர மண்டை, உனக்கு சொல்றதுக்கு எங்கன்னா செவுத்துக்கிட்ட போய் என் கதையை சொல்லலாம். ஓ அப்படியா, சாரிடா சாரிடா. அப்புறம் நிலா என்கிட்ட சாரி கேட்டடா. நான் அவளுக்காக கூகுள் கிட்ட சண்டை போடுறதுக்காக என்ன திட்டினால, அதுக்காக என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சாரிலாம் கேட்டா. அவளுக்கும் என் மேல ஒரு இது இருக்குடா மச்சான். எதுடா? அதான்டா இது. அட போங்கடா. சரி கிளாஸுக்கு டைம் ஆச்சு, உன் இதுக்கு அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம் வா.
ஏய் அருண் டி. ஹாய் அருண்.
டேய் கவிடா. ஐயோ வழியாதடா. நான் இவ்வளவு பத்து வழியிறேன்னா நீ நிலா பத்து வழியிற போடா. ஹாய் கவி.
என்ன இங்க நின்றுட்டு இருக்கீங்க? கிளாஸ் போலியா?
இந்த போகணும் கவி.
பூஜா, நான் வேணா மனோவை கூட்டிட்டு முன்னாடி கிளாஸ் ரூம் போயிடுறேன். நீ உன் மனசுல கத்த சொல்றியா அருண் கிட்ட? எங்க இதோ பெல் அடிச்சிச்சு பாரு.
ஏய் வாங்க, பெல் அடிச்சுட்டாங்க, கிளாஸுக்கு போலாம்.
போலாம் போலாம் வாங்க.
இவ இருக்க சொன்னா நானும் இருந்த பாரு, என் புத்தி தான் சோட்டால் அடிக்கணும்.
அம்மா.
என்னடி, நான் அப்பவே சொன்னேன் கேட்டியா? இங்கே வந்தாலே எங்களுக்கு மரியாதை கிடையாது, நீ தான் இருமா இருமான்னு சொன்னேன். நீ சொன்னதுக்காக இருந்ததுக்கு நான் பேச்சு கேட்க வேண்டியதா போச்சு பாத்தியா? சரி உங்க அப்பா வரட்டும், நான் கிளம்புறேன்.
சாரிம்மா, எனக்காக கேட்க போய் தானே இவ்வளோ அவமானமாக போச்சு உனக்கு.
சரிம்மா அழாத விடு, நடந்தது நடந்து போச்சு. உங்க வீட்டில் இருக்கிறவங்க குணம் எனக்கு தெரிஞ்சது தானே. ஆனால் ஒண்ணுமா, அந்த பொண்ணை மட்டும் இங்கே இருக்க விட்டுறாத, எப்படியாவது கிளப்பி அமெரிக்காக்கு அனுப்புற வேலையை பாரு.
சரிம்மா, இங்கே நடந்ததெல்லாம் மட்டும் அப்பா கிட்ட சொல்லிடாதம்மா. அப்பா கிட்ட சொன்னால் பெரிய சண்டையாக நடக்கும். அப்புறம் இங்கே இருக்கிற கொஞ்சம் நஞ்ச நிம்மதி எனக்கு இல்லாமல் போயிடும்மா. அதனால அப்பா கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க, வேற ஏதாவது சொல்லி கூட்டிகிட்டு போங்கம்மா.
ஆமாம் மினி, நான் சொல்ல மாட்டேன். என்ன பண்ணுறது, வேற ஏதாவது சொல்லி தான் கூட்டிகிட்டு போகணும் அப்பாவை. என்ன இருக்கலாம் 2 நாள் சொன்னி என்ன கேட்பாரு, ஏதாவது சொல்லி சமாளிச்சிக்க வேண்டியது தான். இங்கே நடந்ததெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்கோ, அவரு கை பேசும். அப்புறம் எதுக்கு நீ சொன்ன மாதிரி பெரிய சண்டையாக நடக்கும். அதனால நான் சொல்லலை. நீ அழாத மினி, நீ அழுத்த பார்க்க எனக்கு கஷ்டமா இருக்குடி. இதுக்கா இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த? வாழ்க்கை ஃபுல்லாக அழுதுகிட்டே இருக்கிறதுக்கு புருஷன் நல்லா இருந்தால் பத்தாது, அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும். உன் வீட்டை சொல்லு, உன் புருஷன் தவிர யாரும் சரி கிடையாது. இன்னைக்கு என்னடா அவரே வரைஞ்சிக்கிட்டு வராரு அத்தை பொண்ணுக்கு.
அந்த பொண்ணு சொன்னது அவருக்கு அவ்வளோ கோவம் வருது. இது வரைக்கும் ஒரு வார்த்தை அவர் கோவமா பேசி நான் கேட்டதே இல்லை மினி. இன்னைக்கு அவளுக்காக அவங்க முன்னாடி என்ன அவமானப்படுத்திட்டாரு உங்க வீட்டுக்காரு. இனி அவர்கிட்ட கூட நான் சரியா பேச மாட்டேன். நீ ஏன் ஃபோன் பண்ணி பேசு, உன் வீட்டுக்கு வந்தா நீ வா, அதை விட்டுட்டு இனி இந்த வீட்டுக்கு வருவேன் மட்டும் நினைக்காத சொல்லிட்டேன்.
அம்மா, இந்த மாதிரி கோவத்தோட போகாதீங்கம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அழாதம்மா மினி, நீ அழுவத்தை பார்க்க கஷ்டமா இருக்கு. நீயே சொல்லு, இவ்வளோ பேச்சு நடந்ததுக்கு அப்புறம் இனி இந்த வீட்டுக்கு நான் வர முடியுமான்னு?
அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாமா. இங்கிருந்து இவ்வளோ வருத்தத்தோட மட்டும் போகாதம்மா நீ.
ஏண்டி வருத்தப்படாம எப்படி இருக்க முடியும்? நீயே சொல்லு. இவ்வளோ பேசி மாப்பிளையும் என்ன பேசி என்ன அவமானப்படுத்திட்டாங்க, வருத்தப்படாம போன்னு சொல்ற லூசு பொண்ணு.
அம்மா, நீங்கள் எனக்காக தானேம்மா பேசுனீங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அப்படி தான் பேசுவாங்க. அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்கம்மா.
சரிம்மா, நான் பெருசாக எடுத்துக்கல, வருத்தப்பட்டுட்டு போல. என் பொண்ணுக்காக 4 கேள்வி கேட்டேன், அவங்க அப்படிதான் பேசுவாங்க. சரியா, நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன். அப்பா வரட்டும், நான் கிளம்புறேன். சரியா, எங்களை பார்க்கணும்னா நீ தான் வீட்டுக்கு வரணும்.
சரிம்மா. ஆனால் அந்த மஞ்ச மண்டியை மட்டும் நான் சும்மா விட மாட்டேம்மா. ஒரு காஃபி கேட்டு எவ்வளோ பெரிய சண்டி இழுத்து விட்டாவோ. மினி. ஆ அப்பா.
அம்மாவும் மகளும் என்ன பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு உடனே கிளம்பணும், அதுதான் மினிக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
வீட்டுக்கு கிளம்பணுமா? எதுக்கு? நீ தான் ஒரு 2 நாள் தங்கிட்டு போலான்னு சொன்ன. மாவகிட்ட சொல்லிட்டு இப்போ என்ன ஆசை காமிச்சு மோசம் பண்ற மாதிரி பேசுற?
அது இல்லைங்க, இப்போ தான் கிரிஜா ஃபோன் பண்ணா, குழுவில் ஏதோ பிரச்சனையா, உடனே நான் வான்னு சொல்கிறா. அதான் சரிங்க நான் கிளம்புறேன், நீங்களும் கிளம்பி ரெடியாகுங்க, இப்போயே கிளம்பணும்.
என்னம்மா மினி, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே? நாங்கள் கிளம்பட்டுமா?
ஆ இல்லைப்பா, அம்மா தான் கிளம்பணும்னு சொல்கிறாங்கல்ல. பரவாயில்லப்பா, இன்னொரு நாள் வாங்க.
இன்னொரு நாள்.
சரி மாமினி, அப்போ நாங்கள் கிளம்புறோம். அம்மா தான் ஏதோ அவசரமாக போகணும்னு சொல்கிறாளே. நீ அடிக்கடி ஃபோன் பண்ணு, வீட்டுக்கு வா, சரியா? சரி, நான் போய் கிளம்புறேன். நீ சீக்கிரம் கிளம்பிடுமா.
ஆ சரிங்க.
அம்மாடி மினி, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? அம்மா திடீர்னு கிளம்பணும்னு சொல்றா, எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அம்மா தான் கிளம்பணும்னு சொன்னாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிம்மா, நாங்கள் போனதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு நீ வீட்டுக்கு வா, சரியா? ஒரு ஒரு வாரம் 10 நாள் தங்கிட்டு போ.
ஆ சரிங்கப்பா.
டேய் கோகுல், அந்த பொண்ணுங்க இந்த வழியாக தான் போவாங்க, வரட்டும், விட்டுறாத. பின்னாடி அருணும் வருவான், இதான் சாக்குன்னு கண்டிப்பாக சண்டைக்கு வருவான், அவனையும் விட்டுறாத.
டேய், கன்ஃபார்மாக தெரியுமா இந்த பக்கம் தான் வருவாங்களா? ஏன்னா காலேஜில் வச்சு பிரச்சனை பண்ணால் யாராச்சும் வந்து கேட்பாங்க. வெளியில் பிரச்சனை பண்ணால் எவனும் கேட்க மாட்டான். அதான் கேட்குறேன்.
கண்டிப்பாக இந்த பக்கம் தான் வருவாங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்களும் பஸ்ஸில் தான் வராங்க போகிறாங்க, நான் பார்த்தேன் ஏற்கனவே. அதனால் இப்படி தான் போய் ஆகணும். அந்த பசங்க நிற்கிறாங்க நிலா.
இவனுங்க என்னடி இப்படி பண்ணுறானுங்க? இவனுங்க சும்மா இருக்க மாட்டானுங்க போல இருக்கே. எதுக்கு இப்படி நம்ம உயிர் எடுக்கிறானுங்க? ச்சே, பிஎஸ்சி தான் படித்தோம், அந்த காலேஜில் ஒரு தொல்லை கூட இல்லை. இந்த பசங்க தொல்லை தாங்கவே முடியல. பேசாமல் பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடலாமா?
லூசானி, காலையில பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொன்னதுக்கு குரூப்பா சேர்ந்து அவனுங்க கொஞ்சம் கூட பயமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். என்னடி பண்றது? பேசாம ஹக் கொடுத்துட்டு போயிடலாமா?
ம், ஏன் சொல்ல மாட்டேன்? அவனுங்க உன்னியா கொடுக்க சொன்னானுங்க. என்ன என்னாலாம் அப்படிலாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. அவனுங்க என்ன பண்ணாலும் சரி, ஈவ்டீசிங் கேஸ்ல உள்ள தள்ளிடுவேன். நீ வா, இன்னைக்கு அவனுங்களா நானான்னு பாத்துறேன்.
தைரியசாலி மாதிரியே பேசுற, கிட்ட போனாலும் பயந்து ஓடிடலாம்ப.
இல்லடி, இன்னைக்கு ஒரு வழி பண்ணிடலாம் வா. என்னடா அங்கேயே நின்று பேசிட்டு இருக்குங்க? காலையில மாதிரி அப்படியே ஓடிடுங்களோ?
அவளுங்க ஓடினா வெட்டி பிடிக்க தெரியாதா? இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, அவன் சொன்னதை செய்யாம விட மாட்டேன். அவளை ஹக் கொடுக்காம இங்கேருந்து அனுப்பவே மாட்டேன் பாரு.
ஆமா, அந்த ஹீரோ அருண் இன்னும் காணோம், பின்னாடியே திரிவானே அப்படியே.
வருவான் வருவான், அவனும் வருவான், வந்து என் கையில நல்லா வாங்குவான்.
அம்மாடி நீலா, நீயே போடிமா முன்னாடி.
ஏன்டி அப்படி சொல்ற?
அவனுங்க உன்னை தான் குறி வைக்கிறானுங்க. என்ன இல்லை, எப்படி நான் முன்னாடி போனாலும் ஓடி போன்னு சொல்லுவானுங்க. அதுக்கு நீ ஏன் முன்னாடி போ, உனக்கு பின்னாடியாவது நினைக்கிறேன்.
ஹலோ, உங்களுக்கு என்ன வேணும்? சீனியர் எதுவும் மரியாதை வச்சிருந்தா ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க. இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க யூடிசி கேஸ்ல 3 பேரையும் உள்ள தள்ளிடுவேன், ஜாக்கிரதை.
ஈவ்டீசிங் கேஸ் இல்ல, நீ என்ன கேஸ் வேணா போடு, ஆனா என்ன ஹக் பண்ணிட்டு தான் இங்கேருந்து நீ போகணும்.
முடியாதுடா, என்ன பண்ணுவ?
நேது டாவா? வாயெல்லாம் பேத்துருவன்டான்லாம் சொல்லிட்டு இருந்தேனா.
அப்படி தாண்டா பேசுவேன். ஜூனியர் பசங்க நம்ம காலேஜ் பொண்ணுங்க தான் இல்லாம உங்க இஷ்டத்துக்கு பண்றீங்க, அப்படி தாண்டா பேசுவேன். என்ன பண்ணுவேன்? ஏய், பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன்டி. வாடி போடின்னா ஓம் பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன். கையை காலை முறிச்சிருவேன் எக்ஸ்ட்ராவா, ஜாக்கிரதை.
என்னடி விட்டா ரொம்ப பேசிட்டு போறா? காலேஜில் தான் பிரின்சிபல் ஆஃபீஸ்ன்னு எவனா வருவான், இங்க எவன் வருவான்னு பாக்குறவன் நான் காப்பாத்த.
கையடுறா எருமை.
எடுக்க முடியாதுடி, ஒழுங்கா என்ன ஹக் பண்ணு.
விடுடா, ஏய் விடு விடுன்னு சொல்றல, இப்ப விட போறியா இல்லையா?